கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்நாளிலேயும் நாம் கர்த்தர் நமக்கு அநேக பாவங்களுக்குள்ளே நாம் போய் சிக்கி விடாதபடிக்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை நாம் அனுபவிக்கத்தக்கதாக எதெல்லாம் விட்டு விலக வேண்டும், அப்படி நாம் விட்டு விலகும் போது நமக்கு கர்த்தர் ஒரு இரட்சகரை அனுப்பி கர்த்தர் நம்மை எல்லா தீங்கிலிருந்து விடுவித்து பாதுகாக்கிறார் என்பதை பழைய ஏற்பாடிலிருந்து கிதியோனுடைய வாழ்க்கை வரலாறு மூலமாக நாம் பார்க்க போகிறோம். இதிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னவென்றால், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயமாக மாறுவதற்கு எவ்விதமாய் கர்த்தர் சந்திக்கிறார் என்றும் என்ன நடந்தது என்பதை குறித்தும் நாம் பார்க்க போகிறோம். அடிமைத்தன வீட்டாகிய எகிப்திலிருந்து மோசே தம்முடைய ஜனங்களை, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக கானான் தேசத்துக்குள்ள யோசுவா மூலமாக அந்த ஜனங்கள் அங்கே போகிறதும் அவர்கள் அந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொள்ளுகிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் ஒரு காரியத்தை அவர்களுக்கு சொல்லியிருந்தார். ஒரு காரியம் இருக்கிறது, நீங்க அந்த இடத்துக்கு போகும் பொழுது அந்த இடத்தில் இருக்கும் ஜனங்களை நீங்க துரத்தி விட வேண்டும், இல்லை என்றால் நீங்களும் அவர்களுடைய வழிகளையே பின்பற்றி அவர்களுடைய தேவர்களை சேவிப்பீர்கள் என்று கர்த்தர் முன்னமே சொல்லியிருந்தார். ஆனால் இந்த ஜனங்கள் என்ன செய்தாங்கன்னா, அவங்க அவர்களை துரத்தி விடாததை நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். இப்படி துரத்தி விடாததுனால என்ன ஆகுது, பிற்பாடு தேவனை மறந்து அவருடைய கட்டளைகளை மீறி இவர்கள் அவர்களோடு கூட சம்பந்தம் கலகுற கலக்குகிறதையும், அவர்களுடைய குமாரத்திகளை இவர்களுடைய குமாரருக்கு எடுக்கிறதையும், இவர்களுடைய குமாரர்கள் அவர்களுடைய குமாரத்திகளை எடுக்கிறதையும், அவர்களுடைய தேவர்களை இவர்கள் சேவிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். இப்படி கர்த்தர் சுதந்திரத்தை கொடுத்த பிற்பாடு தேவனை விட்டு தேவனை மறந்து அவர்களுடைய வழிகளை பின்பற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்பவும் இதேதான். கர்த்தர் இதை எதை எதற்காக எழுதியிருக்கிறார் என்றால், அல்லது எதற்காக திருஷ்டாந்தமாக நமக்கு வைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பாவ அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து நம்மை சுதந்திரமாக வைத்திருக்கிறார். இந்த சுதந்திரத்திலே நாம் வாழும் பொழுது அநேக காரியங்களை விட்டு விலக வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆவியானவராலே அங்கே பவுல் ஒரு சில காரியங்களை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்லுகிறார்? மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக, ஆதலால் நீ சில ஆட்களை விட்டு விலக வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடைசி நாட்களின் அறிகுறியாக முக்கியமாக ஒன்று என்னவென்றால், எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறிதல் இல்லாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும். தேவனோ தம்முடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். ஆனாலும் கடைசி நாட்கள்ல பரிசுத்தம் இல்லாத ஒரு கூட்டம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள் தான். அது இன்னும் வாசிக்கும் போது நமக்கு தெரியும். பாருங்க, சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரமுள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து. பாத்தீங்களா, கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை தரித்து அவர்கள் என்ன செய்வாங்களாம், அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் இப்படிப்பட்டவர்களை நாம் விட்டு விலகவில்லை என்றால் அவர்களுடைய குணாதிசயங்கள் நம்மிடத்திலே வந்துவிடும் என்பதுதான். ஆதலால் நாம் எப்படியாய் மாறிவிடுவோம்? பரிசுத்தம் இல்லாதவர்களாய் நாம் மாறுவோம். சுபாவ அன்பில்லாதவர்களாய் நாம் இருப்போம். அகந்தையும் வீம்பும் நம்மிடத்திலே இருக்கும். பணப்பிரியமும் தற்பிரியமும் நம்மிடத்துல வரும். ஆதலால் எதிலிருந்து கர்த்தர் நமக்கு அடிமை, பிசாசினிடத்திலிருந்து நம்மை விட்டு விடுதலையாக்கி சுதந்திரம் கொடுத்த பிற்பாடு இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருமானால் என்ன வரும் தெரியுமா? நெருக்கம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் விட்டு விலகாததுனாலே அந்த மீதியானியர்களினால அல்லது அவர்கள் விட்டு வைத்த அந்த ஜனங்களினாலே இவர்களுக்கு நெருக்கம் ஏற்படுகிறது. இவர்களுக்கு விரோதமாக அந்த ஜனங்கள் பலப்படுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். வாசிக்கிறேன், நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மிதியானியரின் கையில் ஒப்பு கொடுத்தார். பொல்லாப்புன்னா என்ன? இந்த விவாகம் பண்ணுகிறதும் அவர்களுடைய வழியை பின்பற்றுகிறதும் அவர்களுடைய தேவர்களை சேவிக்கிறதும் சேவிக்கிறதும் கர்த்தரை மறந்து அவருடைய வழியை பின்பற்றாமல் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடாமல் இருப்பதும் தான் அந்த பாவம், அந்த பொல்லாப்பு என்பதை நாம் வாசித்தால் புரியும். மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியினால் இப்ப என்ன ஆகுது? துரத்தி விடுங்கன்னு சொன்ன அந்த காரியம் அவர்கள் துரத்தி விடாதபடியினாலே அவர்கள் இவர்கள் மேல் அந்த ஆதிக்கத்தை செலுத்துவதை நாம் பார்க்கிறோம். அல்லது பலத்து கொள்ளுகிறார்கள். இவர்களை ஆஹ் மூழ்கடிக்கத்தக்கதாக இஸ்ரவேலர்களுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் இவர்கள் கெடுத்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், மூன்றாவது வசனத்தை, இஸ்ரவேல் விதை விதைக்கும் போ விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து, என்ன பண்றாங்களா? விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளை ஆகிலும் வைக்காதே போவார்கள். இவர்களுடைய ஆசிர்வாதத்தை எல்லாவற்றையும் எடுத்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். நாமும் விட்டு விலக வேண்டியதை விட்டு விலக விலகாமல் நம்முடைய வாழ்க்கையிலே அதை வைத்து கொண்டு இருப்போமே ஆகில், இல்ல அல்லது அப்படிப்பட்டவர்களோடு நாமும் சம்பந்தம் கலவோமே ஆகில் என்ன நடக்கும் தெரியுமா?
நம்முடைய ஆசீர்வாதம் எல்லாம் போய்விடும். பிசாசானவன் ஒன்றொன்றாக, அதாவது நம்முடைய சத்ரு பிசாசு, இங்க மீதியானர்கள்னு போட்டாங்கன்னா நம்முடைய சத்ரு பிசாசு, உலகம், மாம்சம், பிசாசு, இது எல்லாம் என்ன செய்யும் தெரியுமா? நம்முடைய ஆசீர்வாதத்தை கொள்ளை கொண்டு போகும். அவன் கொல்றதுக்கும் கொள்ளை கொண்டு போகிறதற்கும் தான் வருகிறானே ஒழிய வேற எதற்காகவும் அல்ல. இப்படி இஸ்ரவேலர்களுடைய ஆசீர்வாதத்தை எல்லாவற்றையும் எடுத்து வைத்த உடனே இவர்கள் என்ன செய்யறாங்க? தேவனை நோக்கி முறையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏழாவது வசனத்திலே, இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்திற்கு அனுப்பினார். இப்ப என்ன பண்றாங்க? முறையிடுறாங்க. ஐயோ ஆண்டவரே, எங்களுக்கு நெருக்கம் வந்துட்டுன்னு முறையிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பயங்கரமாய் நெருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் முதலாவது செய்கிறது என்ன தெரியுமா? நம்முடைய தவறை நமக்கு உணர்த்துவார். அதாவது தம்முடைய பிள்ளை நிமித்தமாக, அதாவது தமக்கென்று தாம் தெரிந்து கொண்ட ஒரு மனிதன் மூலமாக ஆஹ் நம்மிடத்திலே நம்முடைய குறைகளை அவர் முதலாவது உணர்த்துவார். இங்க என்ன செய்கிறார்? எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்திற்கு அனுப்பினார். அவன் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து எகிப்தியர் கையில் நின்றும் உங்களை ஒடுக்கின யாவருடைய கையினின்றும் உங்களை ரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து. என்னெல்லாம் கர்த்தர் செய்திருக்கிறாருன்னு பாருங்க. வர செய்து அவங்களை அந்த இடத்துல இருந்து புறப்பட செய்து இவர்களுடைய கைகளிலிருந்தெல்லாம் விடுதலையாக்கி அவர்களை ரட்சித்து அவர்களுக்கு அந்த தேசத்தையும் கொடுத்த பிற்பாடு, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்திலுள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன். நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்கிறார் என்று சொன்னான். அவர்கள் செய்த மிஸ்டேக் இதுதான், அவர்கள் செய்த தவறு இதுதான். தேவனுடைய சொல்லை கேளாமல் போனார்கள். ஆதலால் என்ன நடக்குது? விட்டு விலகுங்கள் என்று கர்த்தர் சொன்ன இந்த சொல்லை நாம் செய்யாமல் போனோமேயாகில் அல்லது கேளாதே போனோமேயாகில் நமக்கும் நெருக்கம் நம்முடைய வாழ்க்கையில வரும். இந்த நெருக்கத்தினால கர்த்தரை அவதூறு செய்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தைகளை அசட்டை பண்ணாமல் கர்த்தர் கர்த்தர் நம்முடைய தவறை உணர்த்தி தருவார் என்றால் கீழ்ப்படிந்து அதுக்கு ஏற்ற காரியத்தை நாம் செய்ய வேண்டும். இதற்கு பிற்பாடு முதலாவது என்ன செய்கிறார்? அவர் நம்முடைய தவறை நமக்கு உணர்த்துகிறார். அடுத்ததுக்கு அடுத்ததாக என்ன செய்கிறார்? அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மிதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்துக் கொண்டிருக்கிறான்.
பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். பாருங்கள், கர்த்தர் ஏன் அவனை பார்த்து பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது, மீதியானியருடைய கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடினாலே இஸ்ரவேலர்கள் ஆஹ் மீதியானியர் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்களாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த வேளையிலே கிதியோன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மிதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக, எல்லாரும் பயந்து போயிட்டாங்க, அதாவது இவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா கெடுத்து கொள்ளுவாங்க, அதனால ஓடி போய் ஒளிந்து கொள்ளலாம் என்று. நாமும் அப்படிதான் பிரச்சனைகளை பார்த்து ஓடி போய் ஒளிந்து கொள்ளக்கூடாது. இருக்கிற பலத்திலே நாம் என்ன செய்ய முடியும் என்பதை நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இங்க பாருங்க, ஆஹ் இருக்கிற அந்த பலத்தினால கிதியோன் என்ன செய்கிறார் என்றால், அந்த கோதுமையை மிதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். அவர்களுடைய கண்களில் இது மாட்டக்கூடாது என்பதனாலேயே கிதியோன் இந்த காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். பதிமூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன். கிதியோன் எதை குறித்து நினைத்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? தங்களுக்கு இருக்கிற இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் குறித்து, இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பார்த்து அஹ் கலங்கி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் எப்படியாச்சும் அவர்களுடைய கைகளிலிருந்து இது தப்புவிக்கப்பட வேண்டும் என்றுள்ள எண்ணம் கிதியோனுடைய இருதயத்தில் இருக்கிறது. ஆனால் கிதியோனுக்கு நன்றாக தெரிகிற மூன்று காரியங்கள் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். ஒண்ணு, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இந்த காரியம் நடக்காது என்பது. நாமும் அப்படிதான். நமக்கு ஏன் வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனை வந்தது, கர்த்தர் ஏன் கூட இருந்தா இது நடந்திருக்காதேன்றது நமக்கு தெரிய வேண்டும். கர்த்தர் நம்மை விட்டு விலகுகிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விட்டு விலகுங்கள் என்று சொல்லுகிற காரியத்தை நாம் விட்டு விலகாவிட்டால் தேவன் நம்மை விட்டு விலகுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியாமல் போகும் என்பதுதான் இதனுடைய சத்தியமாய் இருக்கிறது. பாருங்கள், எங்களோட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன், கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? ஏ பாத்தீங்களா, அவர் நல்ல அற்புதங்கள் எல்லாம் செய்து பிதாக்களை கொண்டு வந்த விதம் எங்களுக்கு தெரியும். அவர்கள் அதெல்லாம் எங்களுக்கு விவரித்து சொல்லி இருக்கிறாங்க. எனக்கு அதுல விசுவாசம் உண்டு. இப்ப அந்த அற்புதம் நடக்கலையே, அதுக்கு அர்த்தம் என்ன? கர்த்தர் எங்க கூட இல்லைன்னு தானே அர்த்தம்ன்றது கிதியோன் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார். ஒன்று, அவன் தெரிந்து கொண்டது என்னன்னா, அவர் எங்க கூட இல்லைன்றது புரிந்திருக்கிறார். ஆதலால் தான் அற்புதங்கள் அடையாளங்கள் எதுவுமே நடக்கிறதில்லை என்றும் புரிந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக, இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு, அடுத்ததும் இன்னொரு காரியம் என்ன அறிந்திருக்கிறார், எங்களை கைவிட்டுட்டாரு, அவர் எங்களை ஒப்பு கொடுத்துட்டாருன்றது வந்து கிதியோன் நன்றாக அறிந்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் நெருக்கங்களும், அதாவது பலவிதமான ஆட்களை கொண்டு பிசாசானவன் நம்மை நெருக்குவான். ஏன் இந்த நெருக்கம் நமக்கு வந்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னை கைவிட்டிருக்கிறாரா? கர்த்தர் என்னோடு கூட இல்லையே, அவர் என்னோடு கூட இருந்திருந்தா என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடந்திருக்காதே என்பதை அறிந்து கொண்டவர்களாக தான் நாம் இருக்க முடியும். அடுத்ததாக, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி போ பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். பாருங்கள், கர்த்தர் கிதியோனை அனுப்புகிறார். ஏன் அனுப்புகிறார்? உனக்கு உன்கிட்ட ஒரு பலன் இருக்கிறது கிதியோனே, நான் உன் கூட இருந்தா, உங்க கூட இருந்தா இந்த காரியம் உங்களுக்கு வந்திருக்காதுன்னு அறிந்து கொண்டிருக்கிறாயே, நான் உங்க கூட இருந்திருந்தா பிதாக்களுக்கு நடந்த அடையாளங்களும் அற்புதங்களும் உங்க வாழ்க்கையில நடந்திருக்குன்றது உனக்கு தெரிந்திருக்கிறதே, இனி நான் உங்களை விட்டுட்டேன் என்றும் கைவிட்டேன் என்று நீ அறிந்து கொண்டிருக்கிறாயே கிதியோனே, உனக்கு இருக்கிற இந்த விசுவாசம், நான் தான் இதெல்லாத்தையும் செய்திருக்கிறேன்றது, நான் தான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன்றது நீ அறிந்திருக்கிறாயே கிதியோனே, நீ இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஆம் அன்பானவர்களே, இன்னைக்கு நாம் இதோட முடித்துக் கொள்ள போகிறோம். ஏன் தெரியுமா? இது சொல் சொல்லிக்கொண்டே இருந்தால் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயமாக மாறுவதற்கு அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. இன்னைக்கு நாம் படித்து அறிய வேண்டியது என்னவென்றால், நாம் எதையெல்லாம் விட்டு விலக வேண்டும் என்று கர்த்தர் நம்மிடத்திலே சொல்லியிருக்கிறாரோ நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்றால் என்னெல்லாம் நடக்கும், எதெல்லாம் நடக்காது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை கர்த்தர் சத்ருனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறாரா இல்லையா என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் பொழுது நாம் நம்முடைய தவறுகளை நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய நாட்கள்ல கர்த்தர் நமக்கு சொல்லி தருகிற காரியம். இனி இதற்கு மேல கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயமாக மாறுவதற்கு இன்னும் என்னெல்லாம் காரியங்கள் நடக்கிறது, எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்பது வரும் வாரத்திலே நாம் பார்ப்போம். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இது நன்றாய் அறிந்து நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்த வேண்டும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, கர்த்தாவே நான் எந்த விதத்துல உமக்கு பிரியம் இல்லாத காரியத்தை செய்திருக்கிறேன் என்பதை ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனத்திலிருந்து நான்காவது வசனத்திலிருந்து நாம் பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். இவைகளில் ஏதாவது நம்மிடத்துல இருக்குமானால் கர்த்தரால் நம்முடைய வாழ்க்கையில அந்த பரிசுத்த வாழ்க்கையை கொண்டு வர முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
அவர் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில வராது. அதாவது இங்கே கிதியோன் என்ன புரிந்து கொண்டார் என்றால், நடக்கிறதும் நடப்பதும் எல்லாம் கர்த்தராலே என்று நன்றாய் அறிந்து கொண்டிருக்கிறபடினாலே தேவன் என்ன சொல்லுகிறார், நீ இந்த ஜனங்களை ரட்சிப்பாய் என்று. இப்பவும் அதேதான், அவர்தானே நம்மை அனுப்புகிறவர், ஜெயமும் அவராலே தான் வரும் என்பதுதான். கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரை விட்டு நாம் விலகும் பொழுது அநேக தீமையான காரியங்களுக்குள்ளே நாம் சிக்கிக் கொள்வது உண்டு. ஆனாலும் நாம் அதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதிலிருந்து விட்டு விலகுவோமே ஆகில் கர்த்தர் நம்மை புல்லுள்ள இடங்களில் அமர்ந்த தண்ணீரண்டையில் நிச்சயம் கொண்டு போய் விடுவார் என்பதுதான். அதாவது வார்த்தை என்ன சொல்லுகிறது, அவர் நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா தீங்கிலிருந்தும் அவர் நம்மை விலக்கி பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்காக நாம் படுகிற பாடுகள் உண்டு, அது வேற, அது சோதனை அல்ல. இது இந்த சோதனை நம்முடைய சுய இச்சைகளினாலே வரக்கூடிய காரியமாய் இருக்கிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன் என்பதுதான். ஆம் அன்பானவர்களே, அவர் நம்முடைய மேய்ப்பரானால் நமக்கு தாட்சி கிடையாது. அவரை விட்டு விட்டு வேற இடத்துக்கு நம்ம போனோம்னா சிங்கம் வரும், கரடி வரும், எல்லாமே தான் வரும் என்பதுதான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தையை நாம் நன்றாய் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எதுல தவறி இருக்கிறோம் என்பது முதலாவது நாம் அறிந்து கொண்டால்தான் தவறாமல் நம்மை பாதுகாக்க முடியும். நியாய தீர்ப்பு நாளிலே வசனத்தை கொண்டு அவர் நியாயம் தீர்ப்பார் என்றால் வசனம் தெரியாமல் எப்படி நாம் அதை தாண்டி போக முடியும்? எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம் மாற்ற வேண்டியது இருக்கிறது. தேவ பிரியராய் நாம் இருக்க வேண்டுமானால் அநேக காரியங்கள், முக்கியமாக நாம் நம்மை தான் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் சரியா ஒழுங்கா இருக்கிறேனா, வார்த்தையின்படி வாழுகிறேனா என்பதை நான் நாம் நாம் பார்க்க வேண்டும். பார்த்தால்தான் அதிலிருந்து ஒரு விடுதலை நமக்கு கிடைக்கும். இரட்சகர் அதற்காக தான் நமக்கு தேவையாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இதை ஆராய்ந்து படு பார்த்து நாம் சரிப்படுத்தும் பொழுது அடுத்த வாரத்திலே கிதியோனுடைய காரியத்தை நாம் படிக்கும் பொழுது கர்த்தர் எவ்விதமாய் அவருடைய பட்டயத்தை, கிதியோனுடைய பட்டயம், அது ஆச்சரியமான காரியமாய் இருக்கும், கிதியோனுடைய பட்டயமாக எப்படி மாறுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், அல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திர சுவாமி. இந்நாளிலேயும் கர்த்தாவே, அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்விதமாய் தவறினார்களோ, எதனால நெருக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் பார்க்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டினீங்க. அந்த நெருக்கத்தின் நிமித்தமாக அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்ட உடனே நீங்க ஒரு இரட்சகரை அவர்களுக்கு அனு அனுப்பி வைத்து அந்த ஒரு நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்தை கொடுக்குகிறதை நாங்க பார்க்கிறோம்ப்பா. அதே போல கர்த்தாவே, நாங்களும் இந்த நாட்களிலே பாவ அடிமைத்தனத்திலிருந்து எங்களை நீங்க விடுதலையாக்கி கொண்டு வந்தீங்கன்றதை உணர்ந்து எங்களுக்கு ஏதாவது தவறு, வசனத்தின்படி வாழாத வாழ்க்கைகள் ஆண்டவரே செயல்கள் எங்களுடைய வாழ்க்கையில இருக்குமானால் அதை நாங்க மாற்றி சரிப்படுத்தத்தக்கதாக இந்த வார்த்தைகளை எங்களுக்கு நீங்க கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இந்த ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்துல சொல்லியிருக்கிற ஏதாகிலும் ஒரு காரியம் எங்களிடத்துல வந்திருக்கிறதா, அல்லது அப்படிப்பட்டவர்களோட நாங்க சம்பந்தம் கலந்திருக்கிறோமா, அல்லது அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகாமல் அவர்களுடைய வழிகளை நாம நாங்க பின்பற்றி தேவனை மறந்து தேவனிடத்திலிருந்து விலகுகிறோமா என்பதை அறிந்து கொள்ள கர்த்தாவே இந்நாளிலேயுமே எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீர் எங்களுக்கு முன்னதாக கடந்து போங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கும் பொழுது நாங்க எந்த விதத்திலையும் தாட்சி அடைய மாட்டோம் கர்த்தாவே. ஆதலால் தேவனே, உம்மையே நாங்க பின்பற்றி நீர் சொல்லுகிற வார்த்தையின்படியே நாங்க நடந்து உம்முடைய சொல்லை கேட்டு அதன்படி நடக்க முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உடல், பொருள், ஆவி, உடைமைகள் யாவும் கர்த்தாவே உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற உடல், ஆஹ் எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா உலகம், மாம்சம், பிசாசு அனைத்தையும் கர்த்தாவே உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து அதற்கு எதிர்த்து நிற்கத்தக்கதான பலத்தையும் உம்மிடத்துல கேட்கிறோம். ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் மேய்ப்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.